Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். அதிமுக உடைக்கப்படுமா? velumani Bhaskar ராவாக மாறுவாரா? இந்த சர்ச்சை jaggi vasudev இடமிருந்து, கோவையிலிருந்து இந்த சர்ச்சை கிளம்புகிறது. எடப்பாடி bjp கூட்டணி உறுதி செய்யப்படுமா? எடப்பாடியை bjp மிரட்டி உருட்டி விரட்டி velumani மூலம் அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த சக்தி bjp கூட்டணிக்கு பயன்படுத்தப்படும் என்கிறது ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம், எடப்பாடி bjp க்கு பணிய மாட்டார், துணிந்து எதிர்த்து நிற்பார். modi காத்திருந்த பொழுதும் சென்று கூட்டணி பேசவில்லை, அமித்ஷா காத்திருந்த பொழுதும் கூட்டணி சென்று பேசவில்லை. ஆக அதிமுக நேரடியாகவே bjp யை எதிர்க்கும். வருகிற நாள சட்டமன்ற தேர்தலில் bjp கூட்டணியே இல்லை. bjp கூட்டணி இல்லாமல் ஒரு பலமான கூட்டணி அமைத்து எடப்பாடி முதலமைச்சர் ஆவதற்கு முயற்சி செய்வார். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய சர்ச்சை. எடப்பாடி bjp யோடு கூட்டணி வைத்தால் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும். எடப்பாடி நம்புகிற சிறுபான்மை முஸ்லீம், கிறித்துவ, தலித்து வாக்குகள் அத்தனையும் bjp கூட்டணி வைப்பதன் மூலம் அப்படியே திமுகவுக்கு எடப்பாடியே தள்ளிவிடுகிற வேலையை செய்ய மாட்டார். எடப்பாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சிக்கு வரவில்லை என்றால் எட அதிமுகவை சுக்குநூறாக்குகிற வேலையை அதிமுகவுடைய மூத்த தலைவர்களே செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். இது velumani, தங்கமணி, வீரமணி, ஹெல்த் விஜயபாஸ்கர், நத்தம் விஸ்வநாதன் போன்றவர்கள் இதற்கு தயாராக இருக்கிறார்கள். காரணம், bjp இவர்களை சொத்து குவிப்பு வழக்கிலே மிரட்டி சிறைக்கு தள்ளும். இல்லை என்றால் பாண்டிச்சேரியில் நடந்ததை போன்ற பல ஜான் ரிச்சர்டு இவர்களெல்லாம் கள்ளலாட்டி நபர்கள், தங்கம் நல்லெண்ணெய் போன்ற கல நபர்களெல்லாம் வரி ஏய்ப்பில் சிறைக்கு போகிறாயா, bjp க்கு போகிறாயா என்று காங்கிரஸில் நாராயணசாமி ஆட்சி கவிழ்க்கப்பட்டு bjp ஆட்சி வருவதற்கு உறுதுணையாக இருந்தார்கள். அதே நிலைமை தான் இருபத்தி ஆறுக்கு முன்பு வருமா என்பதுதான் பேசுபொருள். எடப்பாடியை பொறுத்தவரை மிக தெளிவாக இருப்பதற்கு காரணம், நமக்கு bjp கூட்டணி தமிழ்நாட்டில் ஒத்து வராது. திமுக bjp யை காண்பித்து தான் ஆட்சிக்கு வருகிறது. நாடாளுமன்றத்தில் நாற்பதுக்கு நாற்பதும் வருகிறது, சட்டமன்றத்தில் பெரிய வெற்றி பெறுகிறது. இதை இந்த ஃபார்முலாவை நாமும் பயன்படுத்த வேண்டும். bjp எதிர்ப்பது தான் தமிழ்நாட்டு அரசியல். bjp எதிர்ப்பதனால்தான் இருபது சதவீத வாக்குகள் கம்யூனிஸ்ட் வாக்குகள், முஸ்லீம், கிறித்துவ, தலித் வாக்குகள், திருமாவளவனுடைய கூட்டணி, இப்படி விஜய் கூட்டணி, இப்படி பல கூட்டணிகள் நம்மோடு இணைவதற்கு தயாராக இருக்கும். bjp யை சேர்த்து கொண்டால் நம்மோடு எந்த கூட்டணியும் வராது. திருமா வரமாட்டார், விஜய் வரமாட்டார், கம்யூனிஸ்டுகள் வரமாட்டார்கள், இப்படி யாருமே வரமாட்டார்கள். அப்போது bjp யை வைத்துக்கொண்டு தற்கொலை செய்து செய்வதா அல்லது bjp யை தவிர்த்து விட்டு மா முதலமைச்சர் நாற்காலிக்கு திட்டம் போடுவதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு தேர்தலில் எடப்பாடி வெற்றி பெற்று முதலமைச்சராகவில்லை என்றால் அதிமுக மூத்த தலைவர்களே அதிமுகவை விட்டு வெளியேறி திமுக இணைந்து விடுவார்கள். திமுக அத்தனை பேரையும் காங்கிரசுக்கு என்ன நிலை ஏற்பட்டதோ அதே நிலை அதிமுகவுக்கு ஏற்பட்டுவிடும் என்பது எடப்பாடிக்கு தெரியும். ஆகையால் எடப்பாடி அது போன்ற தற்கொலை முயற்சி செய்ய மாட்டார். அதிமுகவும் bjp கூட்டணி வைப்பது என்பது அதிமுகவை தற்கொலைக்கு தள்ளுவதற்கு சமம். ஆகையால் எடப்பாடி புத்திசாலித்தனமாக கடந்த தேர்தலில் நீங்கள் மிக தெளிவாக கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு, நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு modi அமித்ஷாவோ காத்திருந்த பொழுது கூட எடப்பாடியால் போக முடியாமல் போனதுக்கு காரணம், தான் முதலமைச்சராக வேண்டும், தான் அதிமுகவுடைய தலைவராக வேண்டும், கட்சியை க கைப்பற்ற வேண்டும், இரட்டை இலை சின்னம் நமக்கு தான், அதிமுக அலுவலகம் நமக்கு தான், இப்படி பல திட்டங்களை போட்டு வைத்திருக்கிற எடப்பாடி மிக எளிதாக bjp யினுடைய வலையில் விழமாட்டார். bjp யை பொறுத்தவரை நீங்கள் சசிகலாவை தங்களுடைய ஆளாக மாற்றி வைத்திருக்கிறார்கள், ஓபிஎஸ்ஐ தங்களுடைய ஆளாக மாற்றி வைத்திருக்கிறார்கள், குக்கர தினகரனை தன்னுடைய ஆளாக எடுபிடியாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி bjp யினுடைய எடுபிடியாக மாறினால் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை அஸ்தமித்து போகும். அதிமுக தன்னுடைய கையை விட்டு போகும், ஆட்டம் கண்டுவிடும். இதனால் தான் எந்த காரணத்தை முன்னிட்டும் எடப்பாடி bjp யோடு கூட்டணி வைக்க மாட்டார். ஆனால் bjp வேலுமணியை வைத்து இரண்டாக உடைத்து விடுவோம் என்றெல்லாம் மிரட்டுகிறது. எடப்பாடியை மீறி ரஜினி வீட்டுக்கு திருமண அழைப்புதலை கொடுக்கிறார், குருமூர்த்தியோடு கூடி குழாவுகிறார், அமித்ஷாவுக்கு திருமண பத்திரிகை கொடுக்கிறார், டெல்லிக்கு போகிறார். டெல்லி லாபியை எடப்பாடியை மீறி velumani டெல்லிக்கு போகிறார், டெல்லி லாபி செய்கிறார். இதெல்லாம் எடப்பாடி பார்த்து கொண்டு இருக்கிறார். அதனுடைய விளைவு தான் உன் திருமணத்துக்கு நான் வரல போ, annamalai வைத்து நடத்திக்கொள், தமிழிசை வைத்து நடத்திக்கொள், வானதி சீனிவாசனை வைத்து நடத்திக்கொள், அத்தனை பேரையும் வைத்து நடத்திக்கொள். இது அதிமுக வீட்டுக்காரன் திருமணம் அல்ல, bjp யினுடைய கூட்டுக்காரனுடைய திருமணம்.
bjp யோடு கள்ள உறவு வைத்திருக்கிறாய், நான் bjp யோடு க நல்ல உறவு வேண்டாம், கள்ள உறவு வேண்டாம், bjp யை எதிர்த்தால் மட்டும்தான் அதிமுகவை காப்பாற்ற முடியும். bjp யோடு கூட்டணி சேர்ந்தால் மீண்டும் திமுக மிக எளிதாக ஆட்சிக்கு வந்துவிடும். இதை தெளிவாக தெரிந்து கொண்ட edappadi palanisamy போறவர்களெல்லாம் போகட்டும், இருப்பவர்களெல்லாம் இருக்கட்டும். அதிமுக உடைக்கப்பட்டால் சரி, செங்கோனை sengottaiyan ஐ நம்பி sengottaiyan மனைவி கூட போக மாட்டார். வேலுமணியை நம்பி தொண்டாமுத்தூரில் ஐநூறு ரூபாய் கொடுத்து கூட்டம் சேர்த்துக்கிற நபர்கள் கூட போக மாட்டார்கள். அவர்களுக்கு அதிமுக தேவை. ஆக velumani bjp யினுடைய சதி திட்டத்துக்கு உறுதுணையாக இருக்கிறார். jaggi vasudev ஐ மீறி இவருடைய பல ஆயிரக்கணக்கான ல கோடிகள், லட்சங்கள் சாதாரண தொண்டாமுத்தூர் velumani இன்று உலக கோடீஸ்வரர் பட்டியலில் உள்ளாட்சித்துறையில் குண்டு பல்பெல்லாம் ஐயாயிரம் ரூபா போட்டு எடுத்துக்கிட்டார். இப்படி இதை திமுகவும் பார்த்து கொண்டு இருக்கிறது, modi யும் பார்த்து கொண்டு இருக்கிறார், அமித்ஷாவும் பார்த்து கொண்டு இருக்கிறார். இந்த சாதாரண நபருக்கு எப்படி ஒரு லட்சம் கோடி வந்தது? வேலுமணியுடைய குவாரிகள் பல கோடியை தினமும் எப்படி சம்பாதிக்க முடிகிறது? அதிகார வர்க்கம் பார்த்து கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் எடப்பாடிக்கும் தெரியும், அமித்ஷாவுக்கும் தெரியும், annamalai க்கும் தெரியும். annamalai யும் வேலுமணியும் பங்குதாரர்கள். புதுக்கோட்டை விஜயபாஸ்கர், ஹெல்த் விஜயபாஸ்கரும் annamalai யும் பங்குதாரர்கள், annamalai மைத்துனர் பங்குதாரர்கள். இப்படி annamalai யோடு பங்குதாரராக இல்லாத திமுக அமைச்சர்களும் இல்லை, அதிமுக அமைச்சர்களும் இல்லை. அமைச்சராக இருந்து சம்பாதித்ததை விட annamalai அதிகமாக சம்பாதித்திருக்கிறார். இது annamalai யுடைய தலைவர்களுக்கும் தெரியும், திமுக தலைவர்களுக்கும் தெரியும், அதிமுக தலைவர்களுக்கும் தெரியும். இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற மத்திய மாநில அரசுகள், அதிகார வர்க்கம், இடி, ஐடி அத்தனை டிகளும் annamalai யினுடைய அதிகாரத்திற்கு முன்பு அஞ்சி நடுங்கி நிற்கிறது. இருந்த போதிலும் annamalai எடப்பாடியிடம் ஒன்றும் செய்துவிட முடியவில்லை. பல முயற்சிகளை செய்துவிட்டார் எடப்பாடியை நோக்கி, ஒன்றும் காய் நகர்த்தவே முடியவில்லை. காரணம், எடப்பாடியுடைய அரசியல் வாழ்க்கை என்பது வாழ்வா சாவான போராட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் நாற்காலியில் அமரவில்லை, முதலமைச்சர் நாற்காலியில் அமரவில்லை என்றால் எடப்பாடியினுடைய அரசியலும் முடிந்துவிடும், அதிமுகவுடைய அரசியலும் முடிந்துவிடும், சின்னாபின்னம் ஆக்கப்படும் bjp யால். ஆதலால் அதிமுக தொண்டன் தெளிவாக இருக்கிறான், எடப்பாடியுடைய தலைமை ஏற்றுக்கொள்கிறான். எப்படியாவது மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும், திமுக தான் என்னுடைய ஒரே எதிரி. இந்த அரசியலுக்காக எடப்பாடியோடு கைகோர்த்தவர் யார்? ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. இவர் பிரசாந்த் கிஷோரை வைத்து அரசியல் செய்வதாக நாடகமாடி எடப்பாடிக்கு பின்புறமாக உதவி செய்து கொண்டிருக்கிறார். மீண்டும் லாட்டரி வருவதாக எடப்பாடி ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இருபதாயிரம் கோடி ரூபாய் வியாபாரம், லாட்டரி வியாபாரம். அதனால் எடப்பாடி ஆட்சியில் அமர்வதற்கு பல ஆயிரம் கோடிகளை வைத்துக்கொண்டு ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் மறைமுகமாக களமிறங்கி இருக்கிறார். விஜயை அங்குண்டு சேர்த்து விடுவதற்காக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். சிறுத்தை எடப்பாடியோடு சேர்வதற்கு ஒரு வியூகத்தை வகுத்து வைத்திருக்கிறார். வேல்முருகனை எடப்பாடியோடு சேர்ப்பதற்கு வியூகம், சிபிஎம் சண்முகம் எடப்பாடியோடு செல்வதற்கான வியூகம், இதெல்லாம் ஆறு மாத காலம் வருகிற பொழுது இந்த அரசியலெல்லாம் சூடு பிடிக்க துவங்கும். எடப்பாடி விஜயகாந்த் மனைவிக்கு மகனுக்கு நாடாளுமன்ற சீட்டே இல்லை என்று தெளிவாக விரட்டி அடித்து விட்டார். இப்படி விரட்டி அடிப்பதற்கு காரணம் அவர்களோட வாக்கு வங்கியே இல்லை. ஒரு சதவீதம் வாக்கு வங்கி வைத்திருப்பவர்களுக்கு எப்படி ஒரு நாடாளுமன்ற சீட்டு கொடுக்க முடியும்? அதுக்கு வாய்ப்பே இல்லை என்று எடப்பாடியினுடைய அந்த தெளிவு பிரேமலதாவை விஜயகாந்தை விஜயகாந்த் கட்சியை விரட்டியதனுடைய அந்த தெளிவு தான் bjp யை விரட்டுவதற்கும் அவர் பயன்படுத்துகிறார் என்று நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. வேலுமணியினுடைய திருமண வீட்டிற்கு செல்லவில்லை என்பதே மிகப்பெரிய எடப்பாடியுடைய வெற்றி தான். தாலி எடுத்து கொடுத்து திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும் என்று விரும்புகிற velumani எடப்பாடியை மீறி ரஜினி வீட்டுக்கு போகிறார். ஸ்டாலின் வீட்டுக்கு போவதை தவிர எல்லா வீட்டுக்கும் போகிறார். ஸ்டாலின் வீட்டுக்கு முடிந்தால் போயிருப்பார். ஏன் ஸ்டாலின் வீட்டுக்கு போகவில்லை என்றால் ஸ்டாலினுடைய தயவிலே, திமுகவினுடைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினுடைய தயவில் தான் பத்துக்கும் மேற்பட்ட குவாரிகளை velumani நடத்தி கொண்டிருக்கிறார். கோவை காரணம்பேட்டை மலை முழுக்க மலை முழுக்க ஜல்லிகளாக மாற்றப்பட்டு விட்டது. இப்படி பல குவாரிகளை திமுகவினுடைய கூட்டணியோடு குவாரி நடத்தி கொண்டிருக்கிற velumani முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் தன்னுடைய மகன் திருமணத்திற்கு அழைப்புதலை கொடுத்திருப்பார். ஆனால் எடப்பாடி மீது உள்ள பயம் காரணமாக velumani அந்த பத்திரிகையை கொடுக்கவில்லை. ஆனால் ரஜினிக்கு கொடுத்திருக்கிறார், அமித்ஷா கொடுத்திருக்கார், நட்டா, Annamalai, வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், இப்படி bjp காரர்களை தேடி தேடி கொடுத்திருக்கிறார். காரணம், ஜக்கியினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த திருமணம் நடந்திருக்கிறது. செக்ஸ் புக் புகாரில் மாட்டப்பட்டு சிறைக்கு போக போயிருக்கக்கூடிய இந்த ஜக்கி வாசுதேவை bjp க்கு பயந்து அந்த கட்டடங்கள்லாம் தரைமட்டமாக்குவதற்கு திமுக அஞ்சி நடுங்குகிறது.
எடப்பாடியை பொறுத்தவரை ஆறு மாத காலம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டகாலம். ஆறு மாத காலம் அவர் தாக்கு பிடிப்பதற்கு கடுமையாக போராட வேண்டியிருக்கு. ஆறு மாத காலம் அவர் தாக்கு பிடித்து விட்டால் தேர்தல் ஜுரம் வந்துவிடும். வந்துவிட்டால் எடப்பாடி எப்படியாவது விடுதலை சிறுத்தை, சிபிஎம் சண்முகம், விஜய் இவர்களை இணைத்து விட்டால் ஸ்டாலினுக்கு காய்ச்சல் வந்துவிடும். நம்முடைய வீகம் உடைக்கப்பட்டு விட்டது, நம்முடைய வெற்றி உடைக்கப்பட்டு விட்டது, எடப்பாடி சக்கர வியூகத்தில் வெற்றி அடைந்து விட்டார் என்பதாக பார்க்கப்படுகிற காலம் இன்னும் ஆறு மாத காலம் பாக்கி இருக்கிறது. பல வேலுமணிகள் காணாமல் போவார்கள், பல தங்கமணிகள், பல மணிகள் காணாமல் போகிற அந்த அரசியல் களம் என்பது ஆறு மாத காலத்தில் சூடு பிடிக்க த தொடங்கும். அதுவரை நாம் காத்திருப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.